kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் thomas franco அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், கள்ளக்குறிச்சி ஆஹ் மா மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தினால கிட்டத்தட்ட முப்பத்தைந்து உயிர்கள் பறி போயிருக்கு. ஏற்கனவே கடந்த வருடம் இதே காலகட்டத்துல அதே மாவட்டத்துல தான் பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, அதே கள்ளச்சாராய சம்பவத்தினால. இதுல அரசுடைய நிர்வாக தோல்வி அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இல்ல அந்த மாவட்ட சர்க்கிள்ல முழுக்கவே இந்த இது பல காலமா இருக்கு, ஆஹ் இரண்டு கட்சிகளுக்கும் அதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரதான கட்சி அதிமுக திமுக அப்படின்னு சொல்றாங்க. அது போக லோக்கல் எம்எல்ஏக்களோட இதுவும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இதை எப்படி தோழர் நீங்க பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல இது நடந்திருக்கிறது ஒரு ரொம்ப கோரமான சம்பவம். இவ்வளவு பேரு வந்து அநியாயமாக கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்கன்றது ரொம்ப கவலையோடு வருத்தத்தோட பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல நிர்வாகம் தன்னுடைய பங்கு என்னன்றது உண்மையிலேயே ஆஹ் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. தமிழ்நாடு அரசு முதல்வர் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றுதல் கொடுத்திருக்கிறாரு. அந்த காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சந்தோஷம். அது தீர்வு அல்ல.
ம்.
இன்றைக்கு இந்த காவல்துறையில பெரிய மாற்றங்கள் தேவைப்படுகிறது. இந்திய அளவுல நாம இதுக்கு ஆரம்பம் வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருந்து ஆரம்பிக்குது. நடுநிலையாக இருக்க வேண்டிய காவல்துறை, இராணுவம், உளவுத்துறை இது எல்லாமே அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தப்படும் போது இந்த மாதிரி தவறுகள் நிறைய நடக்கும். ஒன்றிய அரசு செய்யறதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம்.
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரா இருக்கட்டும், டைரக்டரேட்டா இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், இவங்களெல்லாம் பயன்படுத்துவது என்பது எதிர்கட்சிகளை அல்லது அரசை விமர்சிப்பவர்களை துன்புறுத்துவதற்காகவே பயன்படுத்துறது என்பது ஒரு கொள்கையாக செய்து கொண்டிருக்கிறார் முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதுல இருந்து ஒரு மாற்றம் வேண்டும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்கணும்.
ம்.
ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இவங்களை வந்து ஒன்றிய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டிலும் வைத்துக் கொள்வதற்கான முயற்சியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
அவங்களோட தனியா கூட்டங்கள் போடுறாங்க, ஆன்லைன் மீட்டிங் நடத்துறாங்க, அவங்களுக்கு அறிவுரைகள் சொல்றாங்க. இது ஒரு மாநில அரசினுடைய உரிமைகள்ல தலையிடுவது, கூட்டாட்சி கொள்கைக்கு எதிரானது.
ம்.
ஆனா அதை இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்துட்டு இருக்கு. அப்ப இந்த அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, யாருக்கு இதெல்லாம் பதில் சொல்றது?
காவல்துறையை பொறுத்தவரையில நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா காவல்துறை என்பது அரசியல்வாதிகளுக்கு எடுபிடியாக பயன்படுத்துவது என்பது நடந்து கொண்டிருக்கு.
ம்.
அவங்களுக்கு ஒரு சுய உரிமையை கொடுத்து அவங்க சுயமாக செயல்பட வைக்கணும். எல்லா நாடுகள்லையும் காவல்துறை இதே மாதிரி இல்லை. அடிமைகளாக ஏவல் ஆட்களாக எல்லா நாடுகள்லையும் இல்லை.
ம்.
மக்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் காவல்துறை. காவல்துறையினுடைய நோக்கம் என்பது சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்துவது, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது.
ம்.
இன்னைக்கு பாதுகாப்பு கருதி மக்கள் போறதெல்லாம் வந்து சினிமாவில தான் நடக்குதே தவிர நடைமுறையில காவல்துறையை நம்பி நம்ம போனா ஒரு விஷயத்தை நியாயமாக நீதி கிடைக்கும், நமக்கு உடனடியாக பதில் கிடைக்கும்னு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப குறைந்து வருகிறது.
ம்.
இப்ப இதுல வந்து ஒரு காவல்துறையில ஒரு பெரிய சீர்திருத்தம் செய்ய வேண்டியது இருக்கு. காவல்துறையில இருக்கக்கூடிய மேலதிகாரிகளும் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா அவங்க ஓய்வு பெற்ற பின் அடுத்தால என்ன பதவி கிடைக்கும்ன்றதை யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அவங்க வந்து நேர்மையாக செயல்படுவது என்பது குறைஞ்சு போகுது. இருக்குது கொஞ்சம் நல்ல நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. எனக்கு நேரடியாக தெரியும் யாரு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ன்றதை நாங்களும் நாம தமிழ்நாட்டுல பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. அவங்களும் வந்து ஒரு அளவுக்கு மேல செயல்பட முடியலன்றது. அப்ப அது எப்ப சாத்தியப்படும்னாக்கி அரசு ஒரு கொள்கை முடிவாக எடுத்து காவல்துறைக்கான ஒரு சீர்திருத்தம், காவல்துறைக்கான ஒரு சுயாட்சி தன்மையை அவங்க தனியா சுயமாக செயல்படுவதற்கு அனுமதிக்கணும். அரசியல் தலையீடு என்பது காவல்துறையில எப்பவுமே இருக்கக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தா தான் உண்மையில ஒரு நல்ல காவல்துறை வரும், மக்களுக்கும் நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை என்பது மக்களுக்கு ஆட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் மேலும் ஒரு நம்பிக்கையை உருவாக்குவதற்கு அது உதவியாகும். இப்ப இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே இது நடந்திருக்குது. அதுக்கு பிறகு அதே மாவட்டத்துல மீண்டும் தொடருதுன்னு சொன்னா அப்ப அந்த காவல்துறை என்ன செய்துட்டு இருந்ததுன்னு கேள்வி வரும்.
ம். ம்.
காவல்துறையில பல்வேறு பிரிவுகள் இருக்கு, குறிப்பாக உளவுத்துறை இருக்குது. அங்க என்ன நடந்தாலும் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம ஊர்ல ஒரு கூட்டம் போடுறோம்னாலே உடனே வந்து சார் ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறீங்களாமே, அல்லது ஒரு கூட்டம் இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடக்குதாமே, நாங்க சோசியல் மீடியாவில பார்த்தோம்னு சொல்லி ஒரு அஞ்சு ஆறு ஏஜென்சில இருந்து போன் பண்ணி கேட்கிறாங்க. இப்ப அந்த அளவுக்கு கூர்மையா பாக்குறவங்களுக்கு சாராயம் எங்க காய்ச்சுறாங்க, எங்க கொண்டு போறாங்க, ஏதோ ஆன்லைன்லயே வந்து ஆர்டர் பண்ணி
ம்.
வாங்கிக்கலாம்னு முறையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப அது ஒரு சிஸ்டமேட்டிக்கா இந்த தவறு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை அதை வந்து கண்டுகாணாம இருக்கிறது இல்லை. காவல்துறையில் உள்ளவங்க காசு வாங்கிட்டு தான் இதை அனுமதித்து கொண்டிருந்திருக்கணும். அதனால அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். அது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்.
அதே நேரத்துல இந்த மாதிரி விபத்துக்கள் வந்த பிறகுதான் சுதாரிச்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்படுவது என்பது ரொம்ப கேவலமா இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல பல்வேறு விஷயங்கள்ல காவல்துறையினுடைய அத்துமீறலை பார்த்தோம். ஸ்டெர்லைட் விவகாரத்துல பார்த்தோம், எப்படி நேரடியாக அந்த இன்னும் அந்த மறக்க முடியல, ஸ்லோனின் ஸ்னோலின் அந்த பொண்ணை வந்து வாயில குறி வச்சு சுட்டு கொன்னான்.
ஸ்னோலின்.
அந்த புள்ள ஸ்ட்ராங்கா கோஷம் போட்டதுக்கா எவ்வளவு பெரிய அநியாயம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரியான நடவடிக்கை என்பதுல அதுல நடக்கல. அதே மாதிரி வேங்கை வயல்ல நடந்த தவறு இன்னைக்கு வரைக்கும் யாரு குற்றவாளிகள் என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போ காவல்துறையும் உளவுத்துறையும் அங்க என்ன செய்துட்டு இருக்கிறதுன்னு கேள்வியா வருது.
ம்.
மூணாவது, காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கே வந்திருக்கக்கூடிய அநியாயங்கள். ஒரு அதிகாரி அவங்க மனைவி வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த பிறகும் கூட அவர் தவறுகள் செய்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து இன்னைக்கும் சில பாதுகாப்புகள் இருக்கு, அவரை வந்து பெருசா எதுவும் பண்ண முடியல.
ம்.
இன்னொருத்தர் வந்து ரொம்ப மோசமாக இளைஞர்களை துன்புறுத்தி இருந்தாரு. அது வந்து முதல்ல சஸ்பெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனா ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்காம அவர் மீண்டும் பணியில் தொடங்கு தொடர்கிறார். இது எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்குது அரசு அரசாங்கத்துக்கு மேல, இந்த அரசாங்கத்துக்கு மேல, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு மேல ஒரு பெரிய நம்பிக்கையை வைத்து முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் வெற்றியை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த வெற்றியை மனதில் எடுத்துக்கொண்டு மக்களுடைய தேவை என்ன, புரிதல் என்பது என்ன புரிந்து கொண்டு மாநில அரசு உடனடியாக செயல்படும். காவல்துறையில சீர்திருத்தம், அதே மாதிரி இந்த மதுபான கொள்கையை பொறுத்தவரையில மதுவை முழுமையாக ஒழிச்சிட முடியும்ன்றதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம்.
ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள்ல நீங்க மது விற்பனை நடந்ததுன்னா, முன்னால தமிழ்நாட்டுல மது விலக்கு இருக்கும்போது பார்த்திருக்கிறேன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்ததுனால அங்க பாத்தீங்கன்னு சொன்னா கேரளாவுல மது விற்பாங்க. அதனால எல்லாரும் குடிக்கிறதுக்காக கேரளாவுக்கு போவாங்க, அங்க இருந்து கடத்திட்டு வருவாங்க. ராத்திரி வந்து பைக்ல கார்ல கொண்டு வர்றது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்ததை பார்த்து. அது இல்லைன்னாக்கி இப்ப மது விலக்கு இப்ப இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா வேற போதைப் பொருட்களுக்கு அடிமைகள் ஆயிடுறாங்க. ஸோ அதனால மதுபான கொள்கையை பொறுத்தவரையில ஒண்ணு வந்து அதை ஒழுங்குபடுத்தணும்.
ம்.
இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இதெல்லாம் உருவாகிறது என்பது எக்காரணம் கொண்டு அனுமதிக்க முடியாது. டாஸ்மாக் மூலமாக நீங்க தான் வித்துட்டு இருக்கிறீங்க, அரசாங்கம் தான் வித்துட்டு இருக்குது மதுபானம். அதை தரமான மத மதுபானமாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இன்னொரு பக்கத்துல ஏன் கல்லு இறக்குறத அனுமதிக்க கூடாதுன்னு கேள்வி.
கேரளாவில் கல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, பல மாநிலங்கள்ல இன்னைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது பனை தொழிலாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கும், பனை சார்ந்த ஒரு பொருளாதாரம் வளர்வதற்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ கள்ளு குடிக்கிறதுனால இவ்வளவு பாதிப்பு கிடையாது. அதுலயும் ஏதாவது கலப்படம் பண்ணி அதனால பாதிப்புகள் வந்துதான் உண்டு வரலாமே தவிர, முறையாக தயாரிக்கப்படக்கூடிய கள்ளு குடிச்சாச்சுன்னாக்கி ஏதோ ஒரு சின்ன போதை இருக்கும், அதோட போய் வீட்டுல தூங்கிட்டு போவாங்க, அதனால பிரச்சனை இருக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மதுபான கொள்கையில ஒரு மாற்றம் கொண்டு வர்றது தமிழ்நாடு அரசு இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பரிசீலிக்க வேண்டும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒருவேளை கொஞ்சம் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கெல்லாம் மாற்றாக அந்த கல்லு வந்து விலையும் குறைவாக இருக்கும், அது பிரயோஜனமாக இருக்கலாம். இறுதியாக தமிழ்நாட்டுல செய்ய வேண்டியது என்பது காவல்துறைக்கான ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம். காவல்துறை என்பது ஒரு மக்களின் நண்பன் அப்படின்றது சும்மா எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் உண்மையில நடைமுறையில இருக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு காவல் நிலையங்களிலும் மக்களோட நெருக்கடிய நெரு நெருங்கிய தொடர்பு என்பது இருக்கணும், மக்களுடன் உறவு இருக்கணும், மக்களை இன்வால்வ் பண்ணணும்.
ம்.
சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதுல ஒவ்வொரு ஊர்லயும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் நிறைய இளைஞர்கள், இளம்பெண்கள், பெரியவர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் இணைத்து ஒரு காவல்துறைக்கு ஒரு மரியாதையை உருவாக்கக்கூடிய அளவுல அந்த காவல்துறையில சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும்.
ம்.
தவறு செய்பவர்கள் மீது தயவுதாட்சணியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரொம்ப முக்கியமாக அரசியல் லாபத்திற்காக காவல்துறையை பயன்படுத்துவது என்பதை ஆட்சியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி அதை நிறுத்திட்டு அவங்கள சுயமாக செயல்பட வேண்டும், விடணும். அப்படி செய்யும் போதுதான் ஒரு உண்மையான மாற்றம் வரும் என்று கருதுகிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்ப இந்த இப்ப விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அப்படி நடக்குது அப்படின்னா, அரசியல் கட்சிகளுடைய பின்னணி இல்லாம அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து இயங்க முடியாது. போலீசனுடைய ஒத்துழைப்பு இல்லாமலேயும் இயங்க முடியாது. இந்த அரசியல் கட்சி பிளஸ் காவல்துறையினுடைய நெக்சஸ், அதனாலதான் இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள். இன்னொரு புறம் டாஸ்மாக்ல மதுபானங்களுடைய விலையை ஏற்றத்தினாலதான் இந்த மாதிரி கம்மியான விலைக்கு வந்து மக்கள் வந்து நாடி போறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. இதை எப்படி தோழர் பார்க்கணும்?
அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கத்துல மதுவிலக்கு கொண்டு வரணும் வேண்டும் என்ற கோரிக்கை என்பது மக்கள் மத்தியிலே, குறிப்பா பெண்கள் மத்தியிலே ரொம்ப வலுவாக இருக்குது. இன்னொரு பக்கத்துல அரசாங்கமே மதுபான கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுல நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது. அரசியல்வாதிகள் இன்னைக்கு காவல்துறைக்கு ஏஜென்ட்டுகளாக செயல்படுவதும் பல இடங்கள்ல இந்த உள்ளூர் மட்டத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து புரோக்கராக செயல்படுறதுன்றது கண்கூடாக பார்க்க முடிகிறது. இன்னொன்னு, அவங்களும் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்க்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் காசு வாங்கிட்டு அவங்களுக்கு அவங்கள பயன்படுத்தி கொள்றது, அவங்களுடைய ரவுடிகளை பயன்படுத்தி கொள்கிறது என்பதெல்லாம் அரசியல்ல ரொம்ப கண்டிக்க தகுந்தது, அருவருக்க அருவருக்க தகுந்த விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதுல ஒரு மாற்றம் கொண்டு வரணும்ன்றது ஆட்சியில் இருப்பவர்கள் நினைச்சாதான் கொண்டு வர முடியும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இதுக்கு முன்னால சாரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இதுக்கு முன்னால ஆட்சியில் இருந்தவங்களும் சரி, இப்போ ஆட்சியில இருக்கிறவங்களும் சரி, இதுல வந்து ரொம்ப ஒரு தளர்ந்த நடவடிக்கைகள் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை என்பது ரொம்ப காலமாக இல்லை. அது வந்து ஒரு ஆட்சியில் இருப்பவங்களுக்கும் நல்லதில்லை, நாட்டு மக்களுக்கும் மாநில மக்களுக்கும் நல்லதில்லை. அதனால அரசியல் கட்சிகள் எல்லாமே பகிரங்கமாக சொல்லணும்.
ம்.
எதிர்கட்சிகளா இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் பகிரங்கமாக சொல்லட்டும், நாங்க இதை வந்து ஆதரிக்க மாட்டோம், இதற்கு கூட நிக்க மாட்டோம், எங்க கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களோ உறுப்பினர்களோ அந்த மாதிரி தவறு செய்தால் அவர்கள கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்து வெளியே தள்ளிடுவோம், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்றது அரசியல் கட்சிகள் சொல்லணும். இன்னைக்கு ஒரு சில அரசியல் கட்சிகள், இடதுசாரி கட்சிகள் போன்ற கட்சிகளுக்கு தான் வந்து இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் நேர்மையானவர்கள் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிறாங்க. பட் அதர இதர மற்ற கட்சிகள்ல நல்லவங்களும் இருக்காங்க, மோசமானவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த மோசமானவர்கள் ஒரு சின்ன சதவீதம் இருந்தா கூட போதும், அவங்க செய்யக்கூடிய தவறுகள்னால பாதிப்புகள் பெருசாக இருக்கும்.
ம்.
அவப்பெயர் அரசாங்கத்துக்கும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப மோசமான அவப்பெயரை உருவாக்கும். அதனால இதுல ஒரு கரார்த்தன்மையை அரசியல் கட்சிகள் கொண்டு வரணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பா தோழர், தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.